ஈரான் தலைநகரை உடனே காலி செய்யுங்கள். மக்களுக்கு ட்ரம்ப் உத்தரவு. அணுகுண்டு போட அமெரிக்கா முடிவு. டெஹ்ரான். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து மக்கள் எல்லோரும் வெளியேற வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டு உள்ளார். இதனால் ஈரான் மீது அமெரிக்கா குண்டு போடப் போகிறதோ, முக்கியமாக அணுகுண்டு போடப் போகிறதோ என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. ட்ரம்ப் உடனடியாக டெஹ்ரானை காலி செய்யுமாறு ஈரான் நாட்டு மக்களை வலியுறுத்தினார். ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஈரான் அலைக்கழித்தது தவறானது. ஈரான் கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்கிறேன், ஈரான் தலைநகரை காலி செய்யுங்கள். உடனே ஈரான் தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என்றும் அவர் மீண்டும் தெரிவித்தார். ஈரான் மீது பயங்கர தாக்குதல் திட்டத்தை ட்ரம்ப் போட்டிருக்க வாய்ப்புள்ளது. ஈரானை அமெரிக்கா தாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் தொடர்ந்து மன்றாடி வருவது குறிப்பிடத்தக்கது. ஈரானை அமெரிக்கா தாக்க வேண்டும், இல்லையென்றால் வரும் காலத்தில் ஈரான் அமெரிக்காவை தாக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ந்து குறிப்பிட்டு வந்தார். இந்த நிலையில்தான் ட்ரம்ப் இப்படி பேசியிருக்கிறார். இதனால் நெதன்யாகுவின் கோரிக்கையை ஏற்று ட்ரம்ப் ஈரானை தாக்க உள்ளாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனால் ஈரான் மீது அமெரிக்கா குண்டு போடப் போகிறதோ, முக்கியமாக அணுகுண்டு போடப் போகிறதோ என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் ஐந்து பாயிண்ட் ஐந்து டன் வரை உள்ளது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில்.